நல்லா சாப்பாடு. பசி. 12 மணி, 12 மணி ஆயிட்டா? ஆமாம், 12:15க்கெல்லாம் சாப்பிட்டேன். பசி. இன்றைக்கி ரோபோ நடிகர் இருக்கார், ரோபோ, அவர் இறந்ததுக்கு போயிருந்தேன். சரி, போயிட்டு பாவம், 46 வயசுலேயே இறந்துட்டாப்புல. இப்போ தான் கொஞ்சம் தான் வந்தேன். இனிமேல் தண்ணி அடிக்கக்கூடாது. தண்ணியே அடிக்கக்கூடாதுங்க. வாங்க, லைக் பண்ணுங்க. ஏன் விற்குதுன்னு தெரியல. சாப்பிட முன்னாடிலாம் விற்காது.
இவர் இருக்காரா ரோபோ சங்கர், இறந்துட்டாரு. காலைல அங்கே போயிட்டு வந்தேன். ஐயோ, ரொம்ப பாதுகாப்பு, போலீஸ்காரங்க ரொம்ப பேர். ரொம்ப நேரம் உள்ள நிற்கக்கூடாது, டக்குன்னு வெளியே வந்துடணும். போய் பார்த்துட்டு கஷ்டமாக இருக்குது. யாரும் தண்ணி அடிக்காங்கங்க. மஞ்சள் கம்பளம் வந்துச்சுன்னா தண்ணி அடிக்காங்க. நான் என்னைக்கு சாப்பிடணும்? ரொம்ப பயமாக இருக்குது. நான் அவ்வளோ தண்ணி அடிக்க மாட்டேன், இருந்தாலும் பயமாக இருக்குது. தமிழில் மெசேஜ் பண்ணுங்க. எனக்கு இங்கிலீஷே தெரியாது, தமிழே எடுத்து தான் படிப்பேன். தமிழில் பண்ணுங்க ஜி. எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது ஜி. லைக் பண்ணிட்டு வாங்க உள்ள. நீங்கள் நினைப்பீங்க, என்னடா எப்பவும் சாப்பிட்டுட்டே வீடியோ போடுறான்னு. தமிழ் வராதுவா? தமிழ் மட்டும் தெரியுது. சரி பரவாயில்ல, சாப்பிட்டீங்களா? தமிழ் வராது. நான் சாப்பிட்டேன். நான் நன்றி, நானும் சாப்பிட்டேன், சாப்பிட்டுட்டே இருக்கேன். அப்படி தானே போட்டிருக்கிய இல்லையா? அப்படி தானே போட்டிருக்கீங்க அப்படின்னா எஸ் போடுங்க, அப்போ தான் எனக்கு ஒழுங்காக படிச்சிட்டான்னு தெரியலையா நான். ஆமாம், ஐயோ படிச்சிட்டேன், தமிழ் படிச்சு இங்கிலீஷ் படிச்சிட்டேன்.
AMA. ஆமாம். லைக் பண்ணுங்க எனக்கு. ஐயோ, பண்ணிட்டீங்களா? லைக் சத்தியமாக தெரியல எனக்கு, பெரிய எழுத்தா இருக்கு. அது ஏன் உங்களுக்கு சொன்னேன்னா டக்குன்னு, ஏன்னா என் வீட்டுக்காரி இங்கிலீஷில் திடீர்னு மறந்து அனுப்புவா. அது அப்படியே அப்படியே. ஓ, பண்ணிட்டேன். லைக் பண்ணிட்டீங்கன்னு போட்டுட்டீங்களா? ஆமாவா? அண்ணா சத்தியமே தெரிலண்ணே. அதான் இங்கிலீஷ் படிச்சிருந்தா தான் எல்லாமே. முக்கால்வாசிக்கு இங்கிலீஷ் தான் ரொம்ப பேருக்கு தெரியுது எல்லாத்துக்குமே. எஸ் தானே? ம், இது புரியுது. எஸ். ஒழுங்காக பள்ளியோட நான் போயிருக்கணும், நான் போகலையா? பள்ளியோட பக்கமே போனது கிடையாது. ஒரே ஒரு லைக் தான், என்ன சொல்ல போங்க. ஒரு அண்ணா மட்டும்தான் லைக் பண்ணிட்டு போயிருக்காரு.
லைக் பண்ணுங்க. என்னாச்சு, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க? சரி, பாய்.